Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லண்டன் மாநகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். மதுரை மாநகரம்னா உங்களுக்கு தூங்கா நகரம்னு ஒரு பேர் எடுத்த ஒரு நகரம் மதுரை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு லண்டன் எடுக்க போனீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான நாடுங்க. கிரேட் பிரிட்டன் சொல்லி சொல்லுவாங்க. லண்டன் பிரிட்ஜாக இருக்கட்டும், அங்கே வந்து அந்த சர்க்கிள் வீல்ஸ் இருக்கட்டும், மற்றபடி சுற்றி பார்க்குற இடங்களாக இருக்கட்டும், அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. அங்கே லண்டனில் தூங்கா நகர்னு ஒரு இடம் பார்க்க போனால் ஈஸ்ட் ஹம்ங்க. ஈஸ்ட் ஹம்ங்கிற ஒரு இடம் இருக்குங்க. அங்கே நம்ம தமிழர்கள் வசிக்கிற ஏரியா தான் அது. பெரும்பாலான ஒரு பெரிய ஏரியாங்க அது. அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாமே அந்த இடத்துல கிடைக்குங்க. வேறு எங்கே போனாலும் எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ கடையில் சாத்திடுவாங்க. அந்த இடம் மட்டும் நம்ம தமிழர்கள் இருக்கிற ஏரியா மட்டும் பாண்டி பஜார் மட்டும் ஜே ஜேன்னு இருக்குங்க. நீ அப்படியே அந்த இடத்துக்குள்ளே போனீங்கன்னா மேனர் பார்க்கில் முருகன் டெம்பிள்னு ஒரு அழகான ஒரு டெம்பிள் இருக்குங்க. அதில் வந்து தேர் திருவிழா ஒன்று பண்ணுவாங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக. நம்ம தமிழர்களும் இருக்கட்டும், ஸ்ரீலங்கன் தமிழர்களாக இருக்கட்டும், முக்கால்வாசி எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ அழகாக சிறப்பாக பண்ணுவாங்க. நீங்கள் அப்படியே ஈஸ்ட் my ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், மகாலட்சுமி டெம்பிள் அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க, பிரமாதமாக இருக்கும். டெய்லி நீங்கள் பார்க்க போனீங்கன்னா காலையில் மத்தியானம் அன்னதானம், காலையில் டிஃபன், மற்றபடி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சகல வசதியும் அந்த கோயில் இருக்குங்க. அவ்வளோ ஜனங்க வந்து அவுட் ஆஃப் லண்டன்லேயும் சரி, சென்ட்ரல் லண்டன்லேயும் சரி, எங்கெங்கே தமிழர்கள் இருக்காங்களோ அங்கே கரெக்டாக வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், ஒரு திருவிழாவாக இருக்கட்டும், நேராக கோயிலுக்கு வந்துடுவாங்க. ஆனால் கோயிலுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் பார்க்க போனோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரெஸ்டாரண்ட் நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. தமிழ் ரெஸ்டாரண்ட் மட்டும் Saravana Bhavan, Vasantha Bhavan, Anjappar, junior Kuppanna, taste of India, இப்படி நிறையா ஹோட்டல்ஸ்லாம் அந்த ஏரியா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கையில் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு நேராக அடுத்து எங்கே போகணும்னு பார்க்க போகிறதாங்க முக்கியமான ஒரு இடம் அது. அது என்னென்னா சென்னை ஸ்டோருங்க. சென்னை ஸ்டோருன்னு பார்க்க போனீங்கன்னா நம்ம ஊரில் சரவணா ஸ்டோர் மாதிரி, பாடி சரவணா ஸ்டோர் மாதிரி நல்ல ஒரு பிரம்மாண்டமான லண்டன் அந்த ஹை ஸ்ட்ரீட்டில் நல்ல ஒரு அழகான கடைங்க. அந்த கடைக்குள்ளே போயிட்டிங்கனாவே அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமாக வந்துட்டு எல்லா பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரு இடங்க. அதில் காஸ்மெட்டிக்காக இருக்கட்டும், ஒரு ஸ்டாச்சு சிலைகளாக இருக்கட்டும், ஒரு சாய்பாபா சிலைகளாக இருக்கட்டும், ஒரு சின்ன பொட்டுலேருந்து பெரிய நமக்கு வீட்டுக்கு ஒரு குண்டுமணி அளவுக்கு என்ன தேவையோ அந்த எல்லாமே அந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வரலாங்க. அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸும் அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மறக்காமல் நீங்கள் லண்டன் டூரிஸ்ட்டாக அப்படி போனீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ அந்த ஈஸ்டம்ங்கிற இடத்த வந்து பார்க்க போகாமல் இருக்காதீங்க. மறக்காமல் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா சென்னை ஸ்டோர், அந்த சென்னை ஸ்டோருக்குள்ளே போயிட்டு வாங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சென்னை ஸ்டோரை பார்க்க போனீங்கன்னா உள்ளர மங்களகரமாக நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள், தேவையான இது எல்லாமே அந்த கடையில் எல்லாமே கிடைக்குங்க. ஏ டு இசட் வரையும் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வெளியில் ஒரு பெரிய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாங்க. துணிமணிகளை தவிர மட்டும் எல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு வரணும். அவ்வளோ பிரமாதமான கடைங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நான் வந்து உங்களுக்கு அந்த லைனில் சொல்ல வரேன்னா, இப்போ சம்மர் சீசனுக்கு வந்து எல்லாம் வெக்கேஷன் எல்லாம் லண்டன் போவாங்க உங்களுக்கு. அப்போ லண்டன் போகும்பொழுது எந்தெந்த இடம் எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களில் வந்துட்டு சொல்கிறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு லண்டனில் வந்துட்டு அவ்வளோ ஒரு பிரமாதமான வந்துட்டு இடம் தாங்க ஈஸ்டம். நீங்கள் கண்டிப்பாக போங்க, ஈஸ்டம் போங்க. நல்ல ஹோட்டலில், நம்ம தமிழ் ஹோட்டல்லாம் அதிகமாக இருக்குது, சாப்பிடுங்க. ஸோ மறக்காமல் இந்த சென்னை ஸ்டோர்ஸ்னு இடம் இருக்குது, அது உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பிரமாதமாக நீங்கள் வாங்க. ஸோ நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.